எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் Rahul, BCom M B A P G D C A. I'm former professor of Jamal Mohammed College. நாம் இந்த உலகத்தில் ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு சில பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஒரு சிலரில் மிக முக்கியமானவராக நான் வந்து ஜேஆர் மோட்டிவேஷ்னலையும் கருதுகிறேன். அவருக்கு நான் நன்றி செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. எதற்காக வேண்டி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரியா? நான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து காலேஜ் எம்பிஏ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து ஹாஸ்டலில் நின்று தான் என் ஃபுல் லைஃப் ஜேர்னியும் தொடர்ந்துச்சு. என்னை போன்று என்னை பொறுத்தவரையில் யாருமே கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலை. ஏன்னா அந்தளவுக்கு நான் கஷ்டப்பட்டு தான் நான் வளர்ந்தேன். என்னுடைய எல்லா ஃபீஸையுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்து வளர்ந்தேன். கவர்மெண்ட் எய்டடில் தான் நான் இது பண்ணி வளர்ந்தேன். ரெண்டாவது, எல்லா ஃபீஸையுமே பாதி ஃபீஸ் நான் வந்து வேலைக்கு போய் தான் சம்பாரித்து இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எல்லா தொழிலுமே நான் ப பண்ணியிருக்கேன். அப்படி சின்ன சின்ன விஷயங்களாக தான் என்னுடைய கெரியரை நான் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக இருந்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் முன்னேறி வரும்போது காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன். அப்போ ஒரு ப்ரொஃபஸர் கேட்குறாரு, வாய்க்கிலேயே பேசுகிறியப்பா, ஆனால் உனக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நான் பார்த்துட்டு, ஐயோ இப்படி ஒரு மோசமான ஹேண்ட் ரைட்டிங், ஏ போட்டிருக்கோமா பி போட்டிருக்கோமா தெரியாமல் ஒரு ஹேண்ட் ரைட்டிங் இருக்குது, எல்லாரும் முன்னாடி எழுப்பி விட்டு ரொம்ப அசிங்கமாகிடுச்சு. அப்போ அன்றைக்கி நான் நினைக்கிறேன், இங்கே யார் இந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் சொல்லி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நிறுவனத்தில் இந்த ஹேண்ட் ரைட்டிங் இது வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை நான் படிச்சுட்டு வரேன். அந்த இது வந்து கேலிகிராஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கா எந்த கல்லூரியில் எந்த சார் எந்த ப்ரொஃபஸர் வந்து உனக்கு எழுதவே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, அதே கல்லூரியில் நம்ம இறைவன் அருளாக நம்ம வந்து என்ன செஞ்சோம், ப்ரொஃபஸராக ஆகிற அளவுக்கு அந்த கேலிகிராஃபியை படித்து ஒரே கையில் ஒம்பது விதமாக எழுதுகிற அளவுக்கு இறைவன் நம்மளை மாற்றிட்டான். சரியா? இதை வந்து எங்கள் சாருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இதை நீங்கள் பிரசாந்த் குமார் சாருன்னு சொல்கிறாங்க, இதை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதை நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். நடத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து தொழில் முனைவர் ஆகணும், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. என்னுடைய தொழில் மீது இருக்கக்கூடிய தாகத்தின் காரணமாக நான் என்ன செஞ்சேன், சரி நம்ம துபாய் போயிட்டு கொஞ்சம் பணங்களை சம்பாரிச்சிட்டு திரும்ப தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருந்துச்சு. இப்போ துபாய் போகிறேன். அங்கே போய் பார்த்தா அதோடைய சுச்சுவேஷனே வித்தியாசமாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஐம்பத்தி ரெண்டு இன்டர்வியூலுமே ஃபெயில். ஒரு இன்டர்வியூ கூட நான் வந்து பாஸ் பண்ணலை. அப்புறம் ஒரு சேல்ஸ்மேன் இன்டர்வியூக்கு மட்டும் பாஸ் ஆனேன். அப்போ அங்கே வச்சு நான் யோசித்தேன், நம்ம ஏன் அந்த கேலிகிராஃபியை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போகணும்னு நம்ம நினச்சோமே, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு போகக்கூடாது, அதில் ஒரு சர்வீஸே நம்ம இது பண்ணணும், அதுவே சர்வீஸ் தான், ஆனால் அதில் எக்ஸ்ட்ராவும் ஒரு சர்வீஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நான் நினச்சேன். ஊருக்கு வந்துடுவோம், ஊருக்கு வந்துட்டு கேலிகிராஃபியும் வச்சுட்டு ஒரு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ஒரு இதையும் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்துடுறேன். ஊரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் அத்தை அப்பாட்ட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இப்படி நான் கேலிகிராஃபியும் பண்ணிக்கிறேன், ஒரு பிஸ்னஸும் பண்ணிக்கிறேன், எல்லாம் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும், அதே நேரத்தில் நமக்கு சேலரியும் கிடச்சிரும், எல்லோரும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்பா சொல்லிட்டாரு, ஐம்பதனாயிரம் தருவேன், வெளிநாட்டு போறீன்னா போ, இல்லைன்னா நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்குன்னா சரியான சாக்கு. நானும் சொல்லி பார்த்தேன், ஒன்றும் முடியலை. ஏன்னா நீ தொழில் செய்கிறவங்க மேக்ஸிமம் ஃபெயிலியர் தான் ஆவாங்க அப்படிங்கிறது எங்கள் வீட்டோடைய கூற்று. பயங்கரமான எதிர்ப்பு, யாருமே எந்த துணையும் இல்லாமல் இருந்து வளர்ந்து வந்துட்டுருக்கேன். அப்போ இதை ஆரம்பித்தா தான் நமக்கு சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா இடம் பார்த்து வச்சு எடுத்து எந்த இடத்துலையுமே என்னை நம்பி ஒரு கடை கூட கொடுக்கல. அப்புறம் அந்த கடையை நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி கடை இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் போர்டும் இல்லை, கிளாஸுக்கு நடத்துறதுக்கு பெஞ்சு டெஸ்க் எதுவுமே இல்லை. பெஞ்சு டெஸ்க் வாங்குறது அளவுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை. என்னடா செய்ய, என்ன ஓப்பன் பண்ணாலும் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம வந்து எதை நோக்கி போகிறோமோ அது வந்து நம்மளை தேடி வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நிறைய விஷயங்கள் எனக்கு யூஸ் ஆயிருந்துச்சு ஜேஆர் motivation ல இருந்து. அப்போ சரி நம்ம பண்ணுவோம், எல்லாமே நம்மளை நோக்கி வரும் அப்படின்னு. அப்போது அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு டெஸ்க் இருந்துச்சு. அதுக்கு நான் வாடகை மாதிரி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வாடகை நான் கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க ஆரம்பித்து கொஞ்சம் அந்த கேலிகிராஃபியை கொஞ்சம் கொஞ்சமாக நான் நடத்தி இது பண்ணி ஆரம்பித்தேன். சரி இதை நம்ம நல்லபடியாக நடத்தி கொண்டு போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு நூறு ஸ்கூலில் போய் டெமோ கிளாஸ் கொடுத்துட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், what is கேலிகிராஃபின்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மாணவர்கள் சேர்ந்த மாதிரி எனக்கு தெரியலை. அப்போ தான் ஜேஆரோடைய திங்க் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட்ங்கிற ஒரு இதை பார்த்தேன். அதில் வந்து எதை செஞ்சாலும் நீங்கள் வித்தியாசமாக செய்யுங்க, அப்போ தான் மக்கள் வந்து உங்களை இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்போ நாம் பார்த்தோம், நம்ம ஏன் மற்ற ஆள் மாதிரி ஒரே கையால் எழுதக்கூடாது, ஏன் ரெண்டு கையால் எழுதக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ நான் ஆல்ரெடி ரெண்டு கையால் எழுதிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் ஒரே நேரத்தில் ரெண்டு கையால் எழுதும்போது ஒரே நேரத்தில் ரெண்டு கையால் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அப்போ நான் நினச்ச மாதிரியே ஒரே நேரத்தில் ரெண்டு கையாலையும் எழுதிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு என்ன செஞ்சேன் அப்படின்னா, வலது கையில் ஒரு ஒம்பது ஸ்டைல், இடது கையில் ஒரு ஸ்டைல், அப்படி விட்டு விட்டு தான் எழுத முடியும். ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டு கையால் எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவோம்னு சொல்லி அந்த ப்ராக்டிஸ் பண்ணி போட்டேன். மக்களும் நிறையா இது பண்ணாங்க. அந்த கேலிகிராஃபியை அப்படியே நான் என்ன செஞ்சேன்னா, அடுத்த ஒரு பிரான்ச்சாக எந்த ஊர் எந்த மக்கள் யாரெல்லாம் என்னை வந்து இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, இதை வச்சு நான் உன் வாழ்க்கையை கொண்டு போக முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னால் என் பையனும் இருக்கான் சேர்த்துக்குங்களேன் அப்படிங்கிற அளவுக்கு இறைவன் நம்மளை மாற்றுறான். நம்மளுடைய முயற்சியும் இருந்துச்சு, இந்த ஜேஆர் motivation ஓட இதுவும் இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் ஜீரோ டு ஹண்ட்ரடுக்கு போகிற மாதிரி கீழே விழுந்து கீழே விழுந்து தான் நம்ம போகிற மாதிரி இருந்துச்சு.
இப்போது இது ரெண்டாவது பிரான்ச்சை வந்து நம்ம அபுக்கரி மல்லியை வச்சு கடையநல்லூரில் ஓப்பன் பண்ணோம். அதுவும் நல்லபடியாக சக்ஸஸ் ஆச்சு. இருந்தாலும் என்னுடைய பிஸ்னஸ் பண்ணணும், இது சர்வீஸ் மோட்டிவுக்கு தானே இதை பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து என்னைய பிஸ்னஸ்க்குள்ளே இதை இது பண்ணுச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். அப்போது நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு நிறைய பொருள் இருந்துச்சு, ஆனால் எப்படி அதை எக்ஸ் சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலை. அப்போ நான் சொன்னேன், இதை எல்லாத்தையும் நான் சேல்ஸ் பண்ணுறேன், நான் உங்கள்கிட்ட பார்ட்னராக சேர்ந்துக்கிறேன், இது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒர்க்கராக சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார். அப்போ அந்த தொழிலை வந்து நம்ம படிக்கணுங்கிறதுக்காண்டி காலையில் சாயங்காலம் சாயங்காலம் வந்து நான் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுவேன். காலையில் தெரு தெருவாக சேரை தூக்கிக்கிட்டு ஹிந்திக்காரங்க மாதிரி சேர் வேணுமா சேர் வேணுமா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அப்போ அந்த சேரை விற்க ஆரம்பித்து அந்த சேரில் எனக்கு பத்துக்கு பத்து ரூமு சைஸ் உள்ள அந்த ஃபர்னிச்சர் கடையை இறைவனோட அருளாக கடும் உழைப்பாலையும் இந்த ஜேஆருடைய மோட்டிவேஷனல் என்ன சொல்லுவார்னா, ஒரு வித்தியாசமாக செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நைன்டி நைன் பாயிண்ட் இது, அப்புறம் ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் உங்களை மாற்றிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஒவ்வொன்றா நான் யூஸ் பண்ணும்போது என்ன செஞ்சேன்னா, அதை வந்து அப்படியே நீங்கள் சேர் உடஞ்சிருச்சுன்னா நூறுரூவா கொடுத்துட்டு புது சேர் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை நாங்கள் கொண்டு வந்தோம். அப்போ அதில் நல்ல சேல்ஸோடைய உச்சத்துக்கு போய் பத்துக்கு பத்து கடை வந்து பத்து சென்ட்டில் ஒரு கடையாக மாறிடுச்சு, ஒரு டெவலப் ஆயிடுச்சு. நாங்களே ரெண்டு பீரோ தான் வச்சுருப்போம், நாங்களே கடைசி பீரோ கம்பெனிலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோமோ அதே மாதிரி நிறையா ஒரு ஆண்டர்பனரை உருவாக்கணும், ஒரு நூறு ஃப்ரான்ச்சைசி உருவாக்கி வச்சுருக்கணும், நாங்கள் முதலீடு அதிகமாக போடணும், அவங்களும் கொஞ்சம் போட்டு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிலாம் வச்சுருந்தோம். ஒரு ஒரு கடை பத்து சென்ட்டு பத்து சென்ட்டு அஞ்சு கடையாக மாறிச்சு. அஞ்சு கடை வந்து ஒவ்வொரு கடைக்கும் நாங்கள் முப்பத்தி ரெண்டு கடைக்கு சேல்ஸ், அதாவது ஹோல்சேலாக ஹோல்சேல் பண்ணுற அளவுக்கு மாறிட்டோம். இந்த நேரத்தில் பணம் அதிகமாக வரவும் இது வந்த உடனே எப்படி மணி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியலை. நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அப்போ திடீர்னு திரும்பவும் ஒரு இறக்கம் வருது. சார் நீங்கள் அஞ்சு கடையில் பார்ட்னராக இருக்கீங்களா இல்லை ஒரு கடை நீங்கள் தனியாக வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இல்லை நான் ஒரு கடையை தனியாக வச்சுக்கிறேன். அதோடைய ஊக்க ஊக்கத்தை எனக்கு தந்தது வந்து ஜேஆர் மோட்டிவேஷனல் தான். அது ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஜீரோலேருந்து வந்தவனுக்கு திரும்ப நூறுக்கு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஜீரோவில் இருந்தும் ஹண்ட்ரடுக்கு வரும்போது எனக்கு யூ எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கிறது ஜேஆர் மட்டும்தான். உலகத்தில் வந்து நல்ல நண்பன் கிடைக்கணும், அதை விட நல்ல மனைவி கிடைக்கிறது வந்து மிகச்சிறந்தது. எவ்வளோ பெரிய ஆளுக்கு எல்லாம் கிடைச்சாலும் ஒவ்வொரு நாளும் நீ ஜெயிச்சிருவ நீ ஜெயிச்சிருவேன்னு யாரும் வந்து சொல்ல போகிறதே கிடையாது. அந்த நீ ஜெயிச்சிருவ நீ ஜெயிச்சிருவேன்னு சொன்னது வந்து என் மனைவியும் இந்த ஜேஆர் மோட்டிவேஷனல் தான். மனைவி வர்றதுக்கு முன்னாடியே ஜேஆர் மோட்டிவேஷனல் இது வந்து இருந்துகிட்ருக்கு. அதன் மூலியமாக தான் ஒவ்வொரு வெற்றியும் நான் அடைஞ்சேன். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும் பொழுதும் எந்த விதமான ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டு இல்லாதனால கீழே விழுந்து தான் மேலே எந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒரு நட்சத்திர ஜன்னலில் பாட்டு மாதிரி நம்ம பின்னால் இருக்கிறது வந்து ஜேஆர் தான். உலகத்தில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு எரிபொருள் வேணும். அந்த எரிபொருள் வந்து ஜேஆரோட மோட்டிவேஷ்னலாக இருக்குது. நான் நிறைய மோட்டிவேஷ்னல் கே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் சொல்லக்கூடிய மாடர்ன் திருவள்ளுவரை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா ஒரு கருத்தை மூணு நிமிஷத்தில் சொல்ல முடியுமா? ஒரு வேளை திருவள்ளுவர் இருந்ததாக கூட மூணு நிமிஷத்தில் இப்படி தான் இந்த இந்த நாள் இந்த இதில் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிறது. பெரிய விஷயங்களை வளவளன்னு பேசுகிறதுல பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பெரிய விஷயத்த சின்ன ஷார்ட் ஷார்ட் டைமில் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வைக்கக்கூடியது ஜேஆர் வந்து ரொம்ப அருமையாக பண்ணுறாரு. ஜேஆருங்கிறது என் பேரும் ஜே ராகுல் முகமது சேர், அவர் பேர் ஜானகிராமன், ரெண்டுமே ஜேஆர் தான் இருக்குது. இப்போ இந்த கேலிகிராஃபியை நான் நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சோம், இதோடைய மூணு தாரக தாரக மந்திரமாக வச்சு இதை நம்ம நடத்தணும். முதல் விஷயம், இந்த கேலிகிராஃபியை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகணும். நிறைய பசங்களுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஊர் பையன் ஈக்குவல் டு இன்டர்நேஷ்னல் லெவலில் எழுதணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம், மாற்றுத்திறனாளிகள் விதவை பெண்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது. மூணாவது விஷயம், ஊருக்கு என்ன செஞ்ச அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு என்ன செஞ்ச அப்படிங்கிற ஒரு ஃபினான்ஷியல் இதை இது பண்ணுவாங்க. அந்த இந்த மூணுக்கு வேண்டி தான் நம்ம இதை ரன் பண்ணோம். இறைவன் திரு அருளால் நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் ஆல் ஓவர் வேர்ல்டு, உலகம் ஃபுல்லாக நம்ம சொல்லிக் கொடுத்தோம். எம்பிஎஸ் எம்பிபிஎஸ் முடித்த டாக்டரே இது வரைக்கும் ஒரு அஞ்சு டாக்டர் படிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த கோர்ஸை நம்ம மேலும் மேலும் மென்மேலும் பெரிய இதை கொண்டு போயிட்டுருக்கோம்.
மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே. வா, நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, உன் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே. வா, தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, மீது ஏறி வா, நீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி.